يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب. இது போன பதிவில் பார்த்தது. அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்டு விட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். இறுதியில் தம்பி என்று கூட பார்க்காம எப்படியெல்லாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சித்திரவதை செய்து கடைசியில் கிணற்றில் தூக்கிட்டு போய் போட்ட அந்த செய்தி வரைக்கும் பார்த்தோம். வ அவ்ஹைனா இலைஹி லது நப்பி அன்னஹும் பி அம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷ்உரூன். வ அவ்ஹைனா இலைஹி, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றில் தனியாக இருக்கும்போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான். லத்து நப்பி அன்னஹும் பி அம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷ்உரூன். அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்கிறான், ஒரு காலம் வரும், அப்போது உங்களுடைய சகோதரர்கள் இந்த செயலை செஞ்சிருக்கிறாங்கல்ல, அந்த செயலுக்கான விளைவுகளை அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் நீ அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பீர் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் செய்த இந்த செயல், அவங்கள தனியாக கிணத்துல தள்ளி போட்டாங்கல்ல, அப்படி செஞ்ச அந்த செயலுக்கான அந்த கான்சிக்வன்ஸ், அந்த விளைவுகளை ஒரு காலம் வரும்போது நீ அவர்களுக்கு அறிவிப்பீர் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா சொல்கிறான். சூரா யூசுஃப்ல 19வது வசனம், வஜாஅத் சய்யாரத்துன் ஃபர்சலு வாரிதஹும் ஃபஅதுலா தல்வாஹ். வஜாஅத் சய்யாரத்துன், அதாவது ஒரு பயண கூட்டம் அந்த இடத்துல வந்தது. வ அர்சலு வாரிதஹும் வாதுலா தல்வாஹ், அவர்கள் அதாவது அந்த பயண கூட்டத்தினர், அந்த கூட்டத்தினர் தங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக நியமிக்கப்பட்டவரை அனுப்பி வைத்தார்கள். இப்போது அந்த கூட்டத்திற்கு, அதாவது அந்த பயண கூட்டத்திற்கு தண்ணீர் ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து கொடுப்பதற்காக ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நியமிக்கப்பட்டவர் வந்து ஃபதுலா தல்வா, அதாவது அந்த கிணற்றுக்குள்ள வாளியை இறக்குறாங்க. அறிவிப்பாளர் அபுபக்கர் பின் ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 3 நாட்கள் அந்த கிணத்துக்குள்ள தனியாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போன்ற அறிவிப்பாளர் முஹம்மது பின் இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அலை அவங்க சொல்றாங்க, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கிணற்றுல எரிஞ்ச உடனே அந்த 3 நாட்களிலுமே அந்த கிணற்றை சுத்தி சுத்தி தான் வந்தாங்க. ஏன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கிணற்றுல இருந்து வந்து திருப்பி தன்னுடைய தந்தையிடத்திலே வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னா தன்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள என்னவெல்லாம் சித்திரவதை செஞ்சாங்க அப்படிங்கிறத யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. இவர் திரும்பி வந்து தங்களுடைய தந்தைகிட்ட, அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அது பெரிய பிரச்சனைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணற்றை சுற்றியே இருந்தாங்க. இப்போதுதான் அல்லாஹு தாலா வஜாஅத் செய்யாரத்துன், அதாவது ஒரு பயண கூட்டம் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறான். இப்போது அந்த பயண கூட்டம் அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி முகாமிடுறாங்க. இப்போது அந்த பயண கூட்டம் ஒருவரை நியமித்து அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது எல்லாருக்கும் தண்ணி தேவைப்படுது, தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது தண்ணீர் எடுத்து வருவதற்காக நியமிக்கப்பட்ட மனிதர் அந்த கிணற்றை நெருங்குறாங்க. அந்த கிணறு எப்படி இருந்ததுன்னு சொன்னால் ரொம்ப ஆழமான கிணறாக இருந்தது. இப்போது அந்த மனிதர் அந்த கிணற்றுக்குள்ள ஒரு பெரிய வாளி, அதாவது பக்கெட்டை வீசுறாங்க. அந்த பக்கெட்டை பார்த்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க, யாரோ நம்மளை ரெஸ்கியூ பண்ண வாராங்கன்னு சொல்லிட்டு. இப்போது தண்ணீருக்காக நியமிக்கப்பட்ட அந்த மனிதர் சொல்றாங்க, காலையா புஷ்ரா ஹதா குலாம். அந்த மனிதர் அந்த கிணற்றுக்குள்ள ஒரு சிறுவனை பார்த்த உடனே, ஆஹா நற்செய்தியே, ஹதா குலாம், அதாவது ஒரு சிறுவன் அந்த கிணற்றுக்குள்ள இருக்கிறானே அப்படின்னு சொல்றாங்க. வ அஸர்ரூஹு பிதாஅ. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் அதே இடத்துல தான் இருக்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். இந்த கிணற்றுல தண்ணீர் எடுக்க வந்த மனிதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்டுபிடித்ததை பார்த்துவிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் எல்லாருமே வந்து இவங்கள்ட்ட வந்து பேசுறாங்க. இந்த கிணற்றுக்குள்ள இருக்கிறாங்களே அந்த சிறுவன் வந்து எங்களுடைய அடிமை தான், இந்த சிறுவன் உங்களுக்கு தேவைப்பட்டாங்கன்னு சொன்னா நீங்க எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு பனி இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க. அதனாலதான் அல்லாஹு தாலா சொல்றான், வ சர்ரூஹு பிதா, அதாவது தன்னுடைய சொந்த தம்பியையே வணிக பொருளாக கருதி விற்றாங்கல்ல அந்த செய்தியை அல்லாஹு தாலா சொல்றான். வ சர்ரூஹு பிதா, அதாவது அவர்கள் வர்த்தக பொருளாக மறைத்தார்கள்னு அல்லாஹு தாலா சொல்றான். வல்லாஹு அலீமும் பிமா யஅமலூன், அதாவது இவர்கள் என்னென்னலாம் கோல்மால் வேலை செஞ்சாங்களோ இவை அனைத்தையுமே அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். அதே சமயத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அந்த வணிக கூட்டம், அதாவது அந்த பயண கூட்டத்திட்ட, இவர்கள் எல்லாருமே எங்களுடைய சகோதரர்கள், இவங்க என்னை கொல்ல முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற செய்தியை அவங்கள்ட்ட சொல்லலை. ஏன்னு சொன்னால் சொன்ன பிறகு அவங்க மறுபடியும் நம்மளை கொல்ல முயற்சி செய்வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அந்த கிணற்றுல இருக்கும்போது அல்லாஹு தாலா வஹி அறிவித்தான் அல்லவா, அந்த நம்பிக்கையில யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பொறுமையாக இருந்துட்டாங்க. அடுத்து சூரா அல் யூசுப் 20வது வசனம்.
وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين.
இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்றான், வஷரௌஹு பி சமனின் பஅசின், அதாவது அந்த பனி இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மிகவும் அற்பமான விலையில் விற்றார்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். தராஹிம மஅதூதத்தின், இதில் அவங்க சில திருகத்திற்கு விற்றாங்க அப்படின்னா சில வெள்ளி நாணயங்களுக்கு விற்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, வகானு ஃபீஹி மினஸ்ஸாஹிதீன், அதாவது இந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விற்பதில் எந்தவித காசும் எதிர்பார்க்காதவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. சையதினா அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இஷ்ரூன திர்ஹமன் 20 திர்ஹத்திற்கு விற்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சுய்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கெல்லாம் அந்த 20 திர்ஹத்தை தனக்குள்ள இரண்டு இரண்டு திர்ஹமாக பிரித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்தில் 40 வெள்ளிக்காசுகள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. சரி, இந்த வியாபார கூட்டம் எங்கே போகிறாங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரெயிட்டாக சிரியாவிலிருந்து எகிப்து வரைக்கும் டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகிற வழியில தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அதே போன்று சூரா யூசுஃப்ல 19, 20 அந்த வசனங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன் இல்லையா, அதில் வஷரஹு பி சமனின் பாசின், அதாவது அவர்களை அற்பமான விலைக்கு விற்றார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனை பனி இஸ்ரவேலர்கள் விற்கவில்லை. அதாவது அவர்களுடைய அண்ணன்கள் கிணத்துல தூக்கி போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. இந்த வியாபார கூட்டம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை எடுத்துட்டு போய் எகிப்துல வித்தாங்கல்ல, அதை குறிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. அதே போன்று 19வது வசனத்துல, அதாவது சர்ரூஹு பிதா, அதாவது வர்த்தக பொருளாக மறைத்து கொண்டார்கள் அப்படிங்கிறது இந்த வியாபார கூட்டத்தை தான் குறிக்குது, பனி இஸ்ரவேலர்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்கள் உள்ளது. எனவே அந்த வியாபார கூட்டம் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள தூக்கிட்டு போய் எகிப்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய எகிப்தியர்கள்ட்ட விற்றாங்க. அதுவும் எப்படி விற்றாங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்பமான காசுக்கு விற்றாங்க அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்கள் உள்ளது. இதில் எது ஹக்கானது என்பதை அல்லாஹு தாலாவே அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹு அலம். வஜாஉ அபாஹும் அஷா ஐ யப்கூன். இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் அந்த இஸ்ரவேலர்கள் அந்தி சாயும் நேரத்தில், அதாவது மாலை நேரத்தில் அழுதவர்களாக தன்னுடைய தந்தையிடம் வந்து சேர்ந்தார்கள். அதாவது போலியாக அழுது கொண்டு, அதாவது முதலை கண்ணீரோடு வராங்க. இப்போது தன்னுடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, காலு யா அபானா, அவர்கள் கூறினார்கள், எங்களுடைய தந்தையே, இன்னா தஹப்னா நஸ்தபிகு. இதுல நஸ்தபிகு அதாவது சபக்க அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குது. அதற்கு என்ன மீனிங்னு சொன்னா முந்தினோம் அப்படிங்கிற மாதிரி வரும். இதற்கு தமிழாக்கத்தில் என்ன மீனிங் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் ஒரு சில இடங்கள்ல அம்பெறுகின்றோம் அப்படிங்கிற மாதிரி, இன்னொரு ஒரு சில இடங்கள்ல ஓட்ட பந்தயம் என்றும், இன்னொரு ஒரு சில இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள விட்டுட்டு நாங்கள் முந்தினோம் அப்படிங்கிற மாதிரியும், இப்படி பல கருத்துக்கள் உள்ளது. இதற்கு முந்துவது அப்படிங்கிறது தான் கரெக்டான மீனிங்காக இருக்குது. ஏன்னு சொன்னால் சூரா அல் பக்ரால 148வது வசனத்தில் வலி குல்லியும் விஜிஹத்துன் ஹுவ முவல்லீஹா ஃபஸ்தபிகுல் ஹைராத் ஐனமா தக்குனி யஹ்திபிக்குமுல்லாஹு ஜமியா இன்னா அலா குல்லி ஷையின் கதீர். இந்த வசனத்தில் ஃபஸ்தபிகுல் ஹைராத் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குது. இதற்கு என்ன மீனிங்னு சொன்னால் நன்மை செய்வதில் நீங்கள் முந்துங்கள் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா சொல்கிறான். ஸோ இந்த சபக்க அப்படிங்கிற வார்த்தைக்கு முந்துவது என்ற அர்த்தம் தான் கரெக்டாக இருக்குது. அவர்கள் சொன்னதில் ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறது கரெக்டா, இல்லை அம்பு எறிவதில் ஈடுபட்டார்கள் என்பது கரெக்டா அப்படிங்கிறத அல்லாஹு தாலாவே அறிந்தவனாக இருக்கிறான்.
ஆனால் இந்த வசனத்தை பொறுத்தவரையில் இன்னா தஹப்னா நஸ்தபிகு வத்தரக்னா யூசுஃப, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விட்டு விட்டு நாங்கள் முந்தி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் பைபிளில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு ஆள்கிட்ட வழி கேட்டுட்டு அவர்களுடைய சகோதரர்களை தேடி போன மாதிரியும் செய்திகள் உள்ளது. வ தரக்னா யூசுஃப இந்த மதாயினா, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு பொருட்கள் பக்கத்தில் அருகில் விட்டுவிட்டு நாங்கள் முந்தினோம் அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த நேரம் பார்த்து ஃபஅகலஹு திஅபு, அதாவது அந்த பொருட்கள் பக்கத்தில் விட்டு விட்டு நாங்கள் முந்தி போயிட்டோம், அப்போ ஓநாய் அவர்களை திண்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒமா அன்த பி முஃமினின் லனா வலவ் குன்னா சாதிகீன், அதாவது நாங்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தாலும் நீங்கள் இதை நம்ப மாட்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நான் உண்மையே சொன்னால் நீ நம்ப மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க, ஓநாய் அவர்களை தின்று விட்டது அப்படின்னு. வஜாஉ அலா கமீசிஹி பிஸமின் கதிப், அதாவது அவர்கள் எப்படி தன்னுடைய தந்தையை வந்து சந்திக்கிறாங்கன்னு சொன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சட்டையில் ஃபுல்லாக ரத்தத்தை தேய்த்து விட்டு, அந்த போலி ரத்தத்தை தேய்த்து விட்டு வந்து சந்திக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த செய்தியை நம்ப வேண்டும் அல்லவா, அதற்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சட்டையை வாங்கி அதில் போலியான இரத்தத்தை தேய்த்து விட்டு அந்த இரத்தத்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து காட்டுறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஓநாய் வேட்டையாடி விட்டது அப்படின்னு. முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அஸ்வீத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உண்மையிலே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அவங்க தந்தையை நம்ப வைக்க வேண்டும் என்று ஒரு ஆட்டை அறுத்து அதிலிருந்து வரக்கூடிய இரத்தத்தால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சட்டையை கரைப்படுத்தினர். அறிஞர்கள் சொல்கிறாங்க, அவங்க ஒரே ஒரு விஷயத்தை செய்ய மறந்துட்டாங்க. அது என்னன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சட்டையை கிழிக்க மறந்துட்டாங்க. அந்த சட்டை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த இடத்துலையுமே கிழிபடாமல் அப்படி ரத்தத்தால் மட்டும் கரைப்பட்டுருந்துச்சு. இதனால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்ன அந்த பொய்யை அவர்கள் நம்பவில்லை. அதற்கு தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, காலபல் சவ்வலத் லக்கும் அன்ஃபுசுக்கும் அம்ரா. தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, அவ்வாறில்லை, நீங்க உங்களுடைய மனம் வந்து ஒரு பெரிய பாவமான செயலை எளிதான செயல் மாதிரி உங்களுக்கு காட்டிட்டு, அதாவது நீங்க சொல்ற பொய் வந்து ஒரு பெரிய பாவமான செயல், அது ரொம்ப ஈஸியான செயல் மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபசபருன் ஜமீல், இந்த வார்த்தையை முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னு சொன்னால் பைபிளில் 37வது அதிகாரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய செய்தியை பற்றி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய சட்டையை கிழித்து கொண்டு துக்கம் கொண்டாடினார் அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் அல்லாஹு தாலா குரான்ல சொல்கிறான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே ஃபசபருன் ஜமீல், நான் இந்த விஷயத்தில் மிகவும் அழகிய முறையில் நான் பொறுமையை மேற்கொள்வேன் அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நினைத்து சட்டையை கிழித்து கொண்டு துக்கம் கொண்டாடவில்லை என்று இதன் மூலமாக தெளிவாக புரிகிறது. அல்லாஹுல் முஸ்தஆன அலா மா தஅசிஃபூன், அதாவது நீங்கள் பொய் சொல்லக்கூடிய விஷயத்தில், புனைந்து கூறக்கூடிய விஷயத்தில் நான் அல்லாஹு தாலாவிடம் உதவி கேட்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.